எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குன்னா மகேந்திரா சிக்ஸ் நாட் ஃபைவ் அர்ஜுன் நோவாங்க அதோட சேர்ந்து உங்களுக்கு கத்தார் பெலர் இருந்தாங்க சேல்ஸ் வாங்க வாங்கிறதோட முழு உரங்கள் என்னென்ன பார்க்கலாம் இப்போ நம்ம முழுசாக பாருங்கள் அப்படின்னா டிராக்டர் டீடைல்ஸ் லொக்கேஷன் ப்ரைஸு கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக திரும் வரும் வீடியோ பக்கப்படுத்த முடியும் நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்லை செலவு பண்ணிச்சிங்க அப்போ நம்ம டிராக்டர் செல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க இந்த மகேந்திரா அர்ஜுன் நோவா அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோடு வருதுங்க கிளச்சு டியூவல் கிளச்சுங்க பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது வண்டி உங்களுக்கு சேரு யூஸ் பண்ண வெறும் பேலர் யூசேஜ் தாங்க பண்ணியிருக்குது வண்டியோட ஹெசிபின்னு அவனுக்கு ஐம்பத்தி ஏழு ஹெச்பி கிடைக்கிறீங்க இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு கர்த்தாரும் பேலர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது வண்டி உங்களுக்கு உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குதுங்க வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஃப்ரெண்டில் உங்களுக்கு பம்பருங்க ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க ஜாண்டிட் பம்பருங்க பார்க்குறதுக்கு நல்லா உங்களுக்கு லுக்காகவே இருக்கும் மற்றும் உங்களுக்கு ஒரு ஹெவியான டாப்புங்க அதில் உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குதுங்க மற்றும் உங்களுக்கு டூல்ஸ் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது நல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க பேக் டயர் உங்களுக்கு பதினாறு சைஸுங்க டயர் பாயிண்ட் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க ஃப்ரண்ட் டேரும் உங்களுக்கு ஒரு எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும் இதோட உங்களுக்கு ஒரு கத்தார் பேலரும் சேல்ஸ் வந்துருக்கேன் கத்தார் பேலரோட மாடல் பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க பேலர் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல்ட்டியாக இருக்குதுங்க ரொம்பவே கம்மியான யூசேஜ் தாங்க உங்களுக்கு இந்த பேலரும் ப்ளஸ்ஸும் உங்களுக்கு இந்த டிராக்டரும் செட்டாக சேல்ஸ் வந்துருங்க வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸும் முடிஞ்சுட்டு உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குது இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் உனக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குதுங்க சென்னை பக்கத்தில் உள்ள திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற ப்ரைஸ்னு பார்த்திங்கன்னா உனக்கு ரெண்டு செட்டாக எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க காண்டாக்ட் நம்பர் வீடியோவில் டைட்டில் கொடுத்துருங்க செக் செக் பண்ணிவிட்டு வண்டியில் இருக்கான்னு சொல்லிட்டு நேரில் போயிட்டு வண்டி மட்டும் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க